அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செயின்ட் எக்ஸுபெரி ஸ்கூலில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லியிருந்தோங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு வி விசிகாவுடைய மாவட்ட செயலர் பொன்னிவள அண்ணனும், சட்ட உரிமையாளர் கழக சர்வதேச செயலாளர் பொதுச் செயலாளர் அண்ணன் டாக்டர் சுரேஷ்குமார் அண்ணன் அவர்களும், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய இருவரும் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த ஸ்கூலில் என்ன நடந்ததுன்றதை நான் இப்போ முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய வெயிலில் நிற்க வைக்கிறாங்க. பட் அந்த குழந்தைகிட்ட அந்த ஸ்கூலோட டைரக்டர் சாரி கேட்டாருன்றதெல்லாம் செகண்டரி. பட் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பிரின்சிபல் வந்து நிற்க வைக்கிறாங்க, வெளியே போகணும். அதுக்கு ஏதோ காரணம் சொல்கிறாங்க, பொய்யா சொல்கிறாங்களா உண்மையாக சொல்கிறாங்களான்னு தெரியல. எத்தனையோ முறை அந்த டைரக்டரும் அந்த பிரின்சிபலை வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பாஸ்ட் is பாஸ்ட்டுன்னு வைங்களேன். அந்த குழந்தை நிற்கிது, வெயிலில் நிற்கிறத வந்து பொன்னிவளவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ அவர் வழக்கறிஞர்ன்ற முறையில் போயிட்டு மாவட்ட செயலர், விசிகாவோட மாவட்ட செயலர் போய் கேட்குறாரு. கேட்கும்போது கூட நாங்களும் போகிறோம். போகும்போது நாமளும் ஒரு சில கொஷின்ஸ் மேக் பண்ணுறோம், நீங்கள் செய்தது தவறுன்னு சொல்கிறோம். அவரும் கேள்விகள் கேட்குறாங்க, அதை காணொலியாக எடுக்கிறோம். அப்போ அந்த ஸ்கூலில் வந்து ஒத்துக்கிறாங்க, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நாங்கள் அது மாதிரி செய்ய மாட்டோம். அந்த பிரின்சிபல் சொல்கிறாங்க, இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டோம், அந்த காணொலியெலாம் போடாதீங்களேன் தயவு செய்துன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த காணொலி போடலை, விட்டாச்சு. ஆனால் என்னுடைய பையனை நான் மார்க்கில் பெரியவன் படிச்சுட்டு இருந்தான், பெரியவனும் சின்னவனும், பெரியவனை சென்னையில் சேர்க்குறேன், மதர்சால ஆலிம் கோர்ஸ் சேர்க்குறோம். அதனால் சின்னவனை மட்டும் செய்யூர்லேயே ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்க்கலான்னு நினைக்கும் போது எக்ஸிபரில் சேர்க்கலான்னு முடிவு பண்ணுறோம். நமக்கு இந்த பிரச்சனை நடந்ததை மா ஞாபகம் வச்சுட்டு தான் நான் விசிக மாவட்ட செயலர் பொன்னிவளவன்கிட்ட சொல்கிறேன். நான் பேசிடுறேன் ரியாஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் டேரக்டர்கிட்ட பேசிடுறேன், நீ போயிட்டு சேர்த்துக்கோ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றாரு. யுவராஜ் என்ற தம் நண்பர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு ஸ்கூலில் பேசுகிறாரு, ஒரு சீட் வேணும்னு கேட்குறாரு சிக்ஸ்த்துக்கு. ஓகேங்க, தாராளமாக இருக்குங்க, கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. நான் என் குழந்தைய கூப்பிட்டுட்டு போகும்பொழுது சீட்டு இல்லை, ஃபில் ஆகிடுச்சுன்றாங்க. ஒருவேளை ஃபில் ஆகிடுச்சு போலன்னு நினச்சிட்டு நான் உடனே மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணேன். மாவட்ட செயலாளர் உடனே டேரக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. பிசி பொன்னிவளவன் டேரக்டருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இது மாதிரி சீட்டு இல்லையாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க திங்கக்கிழமை நான் வர பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கடையில் இந்த ஸ்கூல்லேருந்து என்னென்ன தகவல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா, ரியாஸ் வந்து ஸ்டேபிள் மைண்ட் பர்சன் கிடையாது, ரியாஸ் வந்து எல்லா ஸ்கூல்லேயும் பிரச்சனை பண்ணக்கூடிய ஆள், செய்யூர் ஃபுல்லாக பிரச்சனை பண்ணக்கூடிய ஆள். எதுக்கு ஒரு குழந்தைய வெயிலில் நிற்க வைக்கிறது, அந்த வெயிலில் நிற்க வைக்கிற குழந்தைய இது மாதிரி நிற்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஆதரவாக வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் பேசுறதுன்றது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை நான் பண்ணுவேன். ஒரு மற்ற இன்னொரு பள்ளிக்கூடங்கள்ல நடந்ததெல்லாம் கூட இருக்குது, நம்ம கேட்டோம், அவங்க நல்லதை பண்ணி கொடுத்துட்டாங்க, ஓகே, நம்ம இப்போ அதை சொல்ல விரும்பலை. நாம் நடக்கக்கூடிய தவறை தட்டி கேட்டோன்னா அது பேர் பிரச்சனைன்னா அந்த பிரச்சனையை பண்ண தானே செய்வோம். இது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இவ்வளோ இதை இது வந்து என்னுடைய குழந்தைக்கு அட்மிஷன் யுவராஜ் கூப்பிட்டு வந்த குழந்தைன்னு நினச்சிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எக்ஸாம் எழுத விடுறாங்க. என் பையன் தெரிஞ்சவொடனே எழுதிக்கிட்டு இருந்தவொடனே வெளியே கூப்பிட்டு வராங்க. இது சரியான விஷயமா தெரியல. இதற்காக தான் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சுருந்தோம். இது தவறுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆஸ் அ பேரண்ட்டாக என்னோட இடத்துல இருந்து பார்த்தா தெரியும்.
பொது விஷயத்துக்காக குரல் கொடுத்ததற்காக, யாரோ ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டதற்கு குரல் கொடுத்ததற்காக என்னுடைய மகனுக்கு ஒரு தவறு இழைக்கிறாங்க, அநீதி இழைக்கிறாங்க. சின்ன பையன் எழுத போனவொடனே திருப்பி கூப்பிட்டு வந்தாங்க. பட் அவனை இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் டாப் டென் ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க. உடனடியாக அன்னைக்கே அட்மிஷன் போட்டாச்சு, அன்னைக்கே சேர்த்தாச்சு, அது செகண்டரி. ஆனால் அவங்க செய்தது தவறு, அதை கண்டிக்கிறதுக்காக நம்ம போராட்டம் அறிவிச்சிருந்தோம். இதுக்கிடையில் இந்த தகவல்லாம் தெரிஞ்சு காவல்துறையிலேருந்து அதிகாரிகள்லாம் பேசுகிறாங்க, வேண்டாமே இது வேண்டான்றாங்க. நம்ம இல்லை நம்ம கண்டிப்பாக பண்ணுவோன்றோம். அதற்கப்புறமா அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் விசிக மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் அண்ணன் தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம், நம்ம பேசலாம், நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க. நேற்று முழுவதும், அதாவது சனிக்கிழமை அந்த பள்ளியுடைய நிறுவனர் டைரக்டரு வந்து பள்ளியில் காத்திருந்திருக்காங்க. பட் நம்மளால் சந்திக்க முடியாத சூழல். நம்ம என்ன நம்ம சென்னை போயிட்டோம், அண்ணனும் சென்னை போயிட்டாங்க. வர்ற வழியில் தான் அதுக்கப்புறமா அந்த பள்ளியிலேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்து இது மாதிரி டேரக்டர் ரொம்ப வருத்தத்தோடு போகிறாங்க, கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு. அவரே நமக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. பேசும்பொழுது இந்த இடத்துல சந்திக்கிறோம், சந்தித்து மனசு விட்டு பேசுகிறோம் ரெண்டு பேருமே. அவருடைய அவர் என்ன சொல்கிறாரு, நான் சமூக சேவைகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன், நான் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜி, இவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. அண்ட் then மன்னிப்பு கேட்குறாரு அந்த பெரிய மனுஷன். அதை நம்ம இதற்கு மேலே அதை ஒரு எடுத்துகிட்டு போக முடியாதுன்றதுனால அந்த மன்னிப்பு கேட்குறதுன்றது அவர் கேட்கக்கூடாது, தவறு யார் செய்தார்களோ அவர்கள் கேட்கணும்னு சொல்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறோம், வாங்க அப்படின்றாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வர்றது சரியான விஷயம் இல்லை. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பாதிக்கப்பட்டது என் குழந்தையும் என் மனைவியும், நான் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய பக்குவம் எனக்கு இருக்குது. பக்குவன்றது இல்லை, அது கொஞ்சம் ரொம்ப பெருந்தன்மையான விஷயம், அதை ஏற்றுக்கொண்டு போகிறதே. ஆனால் என் மனைவி என் குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்கள்கிட்ட வருத்தம் தெரிவிங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லும்போது அவங்க இன்றைக்கி வந்தாங்க, இன்றைக்கி வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதனால் இந்த போராட்டம் இனி தொடராது என்பதை தெரியப்படுத்துகிறோம். இனி வரும் காலங்களில் தனியார் பள்ளின்னு இல்லை, எந்த பள்ளிக்கூடத்துலேயும் மாணவர்களுக்கோ மற்ற ஆசிரியர்களுக்கோ சரி, அநீதி என்பது நிர்வாகத்தாலோ இல்லை நிர்வாகத்திற்கு எதனா பிரச்சனை இருந்தாலோ அணுகினார்கள் என்று சொன்னால் நம்ம அதற்கான தீர்வை வந்து நிச்சயமாக கொடுப்போம். நிச்சயமாக வந்து என் பாதிக்கப்பட்ட ஒரு ஏதோ ஒரு மாணவனுக்கு நான் பேசியதால் எனக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டதுன்றதுக்காக ஒதுங்கி போகிற ஆள் நான் கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் எனக்கு பக்கபலமாக அண்ணன்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்குது? ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் டாக்டர் சுரேஷ் அண்ணன்கிட்ட கூட அவர் ரொம்ப மனசு விட்டு பேசி, இந்த பொன்னிவளம் அண்ணன் மூணு பேருமே பேசுகிறோம். பேசும்போது மனசு விட்டு பேசுகிறாங்க. சார் நடந்தது நடந்துடுச்சு சார், இதற்காக நீங்கள் பெருசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு கேட்டதன் விளைவு அவர் இதை நான் ஒரு சர்வீஸ் மைண்டோட சர்வீஸ் ஓரியன்டோட நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டார். ஓகே, எனிவே நீங்கள் காசுக்காக நடத்துகிறீங்களோ இல்லை மனசுக்காக நடத்துகிறீங்களோ அது செகண்டரி. பட் செய்தது தவறு. அவர்கள் வந்து வீட்டில் மன்னிப்பு கேட்டாங்கன்னா விட்டுலான்னு இருக்கோம். அவங்க வீட்டிலேருந்து மன்னிப்பு கேட்டாங்க, அதனால் விட்டுட்டோம். இனி இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்ற வாக்குறுதியையும் கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு தேவை. உலகத்தின் மிக சிறந்த தண்டனை மன்னிப்பு என்பதாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த்.